பேசத் தெரியாம பேசி மாட்டிக்கிட்ட கஸ்தூரி! ஆதரவு தெரிவித்த பிரேமலதா. என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசிய நடிகை கஸ்தூரி மாட்டிக் கொண்டு விட்டார் என்று தே. மு. க. தே. மு. தி. க. பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்திருந்தார். திருவள்ளுவர் நிருபருக்கு அவர் கூறுவது: தவளை தன் வாயால் கெடுவது போல் அவரவர் வாயாலே பேசி மாட்டிக்கிட்டாங்க. பேசத் தெரியாமல் பேசி மிகப் பெரிய சிக்கலில் மாட்டிக் கொண்டு விட்டார்கள். அவர் பெண் என்ற போதிலும் அவதூறாக பேசியது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. ஆனால் அவர் ஒரு பெண். எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசி இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கைது பண்ணாம இந்த அரசு எதுக்காக கஸ்தூரியை மட்டும் இவ்வளவு தூரம் வன்மம் வன்மமாக கைது செய்தது? நீதிபதிகளிடம் அவர் மன்னிப்பு கேட்கிறார். அதற்குப் பின்னரும் ஹைதராபாத் சென்று கைது பண்ணி கொண்டு வந்திருக்கின்றனர். அவர் மீது கடுமையான சட்டம் பாய்ந்திருப்பது உண்மையிலேயே வேதனையான விஷயம். ஒரு பெண்ணாக கஸ்தூரிக்கு நடந்தது அநியாயம் என்பதை தான் பதிவு செய்கிறேன். வெகு விரைவில் அவர் வெளியே வரணும் என்று கேட்டுக் கொள்கிறேன். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. கூட்டணி பற்றியும் எந்த கட்சி கூட்டணிக்கு வருகின்றன என்பதைப் பற்றியும் இப்போது கூற முடியாது. உள்ளாட்சித் தேர்தல் தேதி எப்போது அறிவித்தாலும் தே. மு. தி. க. போட்டியிட தயாராக உள்ளது. இவ்வாறு பிரேமலதா கூறுகிறார்.